ரெண்டாவது திருவிளையாடல் புராணத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? வம்சசேகர பாண்டியனுக்கு பின்னாடி அவனுடைய மகன் வம்ச சூடாமணி ஆட்சி பொறுப்பேற்று மிகவும் சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். இறைவன் எம்பெருமானிடத்திலே அதீதமான அன்பு கொண்ட காரணத்தினால அவன் தினமும் செம்பக மலரால் இறைவனை பூஜித்தான். செம்பக பாண்டியன் என்ற பெயரும் அவனுக்கு வந்துச்சு. ஒரு ராத்திரி மன்னன் தேவியுடன் பேசி கொண்டிருக்கையில் தேவியின் கூந்தலிலிருந்து அபூர்வமான வாசனை ஒன்று வந்தது. இது இயற்கையான வாசனையா அல்லது மலர்களை சூடிக்கொள்வதாலும் வாசனை தைலங்களை பூசிக்கொள்வதாலும் உண்டான மணமா என அரசனுக்கு சந்தேகம் வந்தது. தன் மனதில் உள்ள சந்தேகத்தை செய்யுள் மூலம் தீர்ப்போருக்கு ஆயிரம் பொன் பரிசு என அறிவித்தான் மன்னன். ஆயிரம் பொன் கொண்ட முடிப்பொன்றை சங்க மண்டபத்தில் கட்டுவித்தான் அரசன். சங்க புலவர்கள், வெளியூர் புலவர்கள் தனித்தனியே பாட்டு பாடி எழுதி படித்தார்கள். ஆஹா, ஒரு செய்யுளும் மன்னனது மனப்பாங்கை பிரதிபலிக்கவில்லை. கிளி கட்டிய துணி தூசி படிந்து தொங்கியது. புலவர்களெல்லாம் அதை பார்த்து ஏங்கி நின்றார்கள். சுந்தரநாதன் என்ற ஒரு வாலிபன் ஆலவாய்நாதனை அணுகி, எம்பெருமானே, எனக்கு பெற்றோரும் இல்லை, உற்றாரும் இல்லை, எனக்கு யாவும் நீரே. மணமுடித்தால்தான் நான் ஆலய பூஜை செய்ய முடியும், தீட்சையும் பெற முடியும். மணமுடிக்க பணம் இல்லை, அதனால அந்த பணத்தை நீரே எனக்கு தர வேண்டும். மன்னன் மனதில் இருப்பதை நீர் நன்கு அறிவீர். அதனால மன்னர் திருப்திப்படும் அளவுல கடிதம் ஒன்றை எழுதி கொடுத்தால் அதை காட்டி ஆயிரம் பொன் பெறுவேன், அருள் செய்ய வேண்டும் என இறைவனிடத்திலே வேண்டிக் கொண்டான். உடனே புலவர் வேடத்தில் தோன்றிய நம்முடைய ஈசன் பாடல் புனைந்து சுந்தரநாதனிடம் கொடுத்தார். சங்க புலவர்கள் மூலம் பாண்டியனிடம் காண்பித்து பொற்கிளியை பெற்றுக்கொள் என கூறிட்டு மறைந்து விட்டார் எம்பெருமான் சிவபெருமான். சுந்தரநாதன் ஓலையை சங்க புலவரிடம் கொண்டு போய் காண்பிச்சான். அவர்கள் பாட்டை படித்துவிட்டு வியந்து பாண்டியனிடத்திலே அழைத்து சென்றார்கள். பாண்டியன் பாட்டை கேட்டு மகிழ்ந்து பொற்கிளியை எடுத்து கொடுப்பதற்கு உத்தரவிட்டான். அப்போது நக்கீரர் எழுந்து பாட்டில் குற்றம் இருப்பதாக கூறினார். சுந்தரநாதன் மீண்டும் ஆலயம் சென்று நக்கீரர் பாட்டில் குறையிருப்பதாக கூறுவதாக தெரிவித்தான். விரைந்து வந்தார் எம்பெருமான் சிவபெருமான் புலவர் வேடத்தில் அரசவைக்கு. பாட்டில் குற்றம் கண்ட புலவர் யார் என கேட்டார். நானே என கூறி எழுந்தார் நக்கீரர். என்ன குற்றம் அப்படின்னு கேட்டார் நம்முடைய ஈசன். உமது பாடலில் பொருளை ஒரு முறை சொல் என்றார். வண்டே